Hi dears, today 2-3 ingredients வச்சு நம்ம ஒரு நைஸ் மைசூர்பாக் அல்லது நெய் மைசூர்பாக் எது வேணாலும் சொல்லலாம். ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்வீட் எப்படி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. டெம்டிங்கா இருக்கும் பாக்குறதுக்கே. இதுக்கு மெயின் இன்கிரீடியன்ட்டே என்னன்னு பாத்தீங்கன்னா கடலை மாவு தான். ஸோ கடலை மாவு வச்சு தான் பண்ண போறோம். இதுக்கு எங்க ஊர்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கிற ஒரு பிராண்ட் தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா கடல மாவு வந்து 1.5 கப் நான் போட்டுக்கிட்டேன். நீங்க வந்து 1 கப் ரேஷியோல செஞ்சா அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்ற இன்கிரீடியன்ட் வந்து கரெக்டா நீங்க போட்டுக்கோங்க. அந்த 1 கப் வச்சு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, இதுல வந்து பிகினர்ஸ் கூட நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். எல்லாம் இதுக்கு ஃபர்ஸ்ட் 1.5 கப் கடலை மாவு நான் எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு பிளெயினான அடி கனமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. நான் இதுல வந்து நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்றேன். ஆக்சுவலா அது ஹெல்த்துக்கு வந்து நல்லதில்லை தான். பட் இது வந்து நம்ம ரொம்ப போட்டு தேய்ச்சி ரொம்ப யூஸ் பண்ண ஒரு பாத்திரம்னா அதை யூஸ் பண்ணாதீங்க. அடிகனமான பாத்திரம் வேற எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து என்ன பண்ணணும்னா கடலை மாவு நல்லா போட்டு வறுத்துக்கணும். அதாவது அதுக்கு கூடயே எந்த கப்ல நீங்க 2 கப் எடுத்தீங்க கடலை மாவுனா 1 கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கணும். நான் இங்க வந்து 1.5 கப் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஒரு 3/4 கப் போல நான் நெய் எடுத்துக்கணும். நான் நெய் வந்து ஃபுல்லாவே நம்ம எல்லாராலையும் சேர்க்க முடியாது இல்லையா? ஸோ வந்து நான் கொஞ்சமா நெய் சேர்த்துக்கிட்டு மிச்சத்துக்கு நான் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது என்னன்னா கடலை எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் போட்டு நல்லா கலக்க கலக்க வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு கட்டியா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கட்டியா வரும்.
ஒரு கன்சிஸ்டன்சி
அது வந்து நம்ம நல்லா போட்டு வறுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரணும். நம்ம வந்து சப்போஸ் இந்த மாதிரி பதத்துக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகியும் வரல அப்படின்னா நீங்க நெய் கம்மியா ஊத்துறீங்கன்னு அர்த்தம். ஸோ நெய் நிறையா ஊத்துங்க. நெய் யார் எண்ணெய் எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தென் அந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நீங்க ஆஃப் பண்ணி ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. தென் வந்து பாகு ரெடி பண்ணணும். அதே அளவுக்கு நான் 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டேன். இதுலதான் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். தண்ணி கொஞ்சம் அதிகமா ஊத்திட்டேன். நீங்க தண்ணி வந்து அது கரெக்டா அது முங்குற அளவு இல்லை அதுக்கு கொஞ்சம் கீழே கூட ஊத்திக்கோங்க. நல்லா திக்கா இருக்கணும். நல்லா திக்கா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நான் ரொம்ப நேரம் இதை கொதிக்க வச்சேன். பட் திக்காவே ஆகவே இல்லை. இந்த மாதிரி விழுந்துட்டே இருந்துச்சு. இன்னும் அந்த ட்ராப் விழுறது வந்து இன்னும் லேட்டா விழுகணும். அப்போதான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்வீட் ரெசிபி கரெக்டா வரும். இந்த ஒரே ஒரு இது மட்டும் தான் அதில் நீங்க கவனமா பார்க்கணும். தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாகு இருக்கு இல்லையா, நம்ம அடுப்புல ஜஸ்ட் நான் வச்சிருக்கேன் தவிர ஆன் பண்ணல. இந்த மாதிரி இருக்கும், இறுகிடும். ஸோ நீங்க வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா அந்த சுகரோட சிரப் இருக்கு பாத்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திக்கணும். இந்த சிரப்ல நான் வந்து லைட்டா கலர் பொடி போட்டேன், கேசரி பவுடர் போட்டேன். நீங்க வேணும்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்பதான் ஒரு அந்த நார்த் இந்தியன் ஸ்வீட்ஸ் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. தென் நான் நல்லா கலக்கிட்டே இருந்தேன். இந்த ஸ்டேஜோட நான் ஆஃப் பண்ணியிருந்தேன்னா இன்னும், அதாவது ஆஃப் பண்ண வேண்டாம், இந்த ஸ்டேஜோட நான் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னா இன்னும் நல்லா செட் ஆயிருக்கும். பட் நான் இருக்கிற பாகு எல்லாத்தையுமே ஊத்திட்டேன். அது என்னன்னா இன்னும் தளர்வாயிடுச்சு. நீங்க அந்த தப்பு பண்ணாதீங்க. ஒரு திக்கான பாகு ரெடி பண்ணி ஊத்திக்கோங்க. தென் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு நெய் தடவைன ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. நெய் தடவின ஒரு தட்டுல இந்த பாகை அப்படியே நீங்க ஊத்திக்கிட்டு, சில பேருக்குலாம் இறுகிருந்தா அது தட்டையா அந்த ஸ்பூனை வச்சு இது பண்ணி பாருங்க. இது ஆல்ரெடி ரொம்ப லிக்விடா அந்த மாதிரி இருந்ததுனால நான் அப்படியே விட்டுட்டேன். ஸ்பூன் வச்சுலாம் இது பண்ணல, தானாவே செட் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ண, பாதாம்லாம் போட்டுட்டு நல்லா இது 1 ஹவர் போல ஆற வைக்கணும். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்க ஆட் பண்ணிக்கலாம், இல்ல விடலாம். தென் ஒன்லி கடலை மாவு, சுகர் இது இருந்தாலே போதும், இது செஞ்சிடலாம். தென் நல்லா டேஸ்ட் வந்து ஆனால் எந்த குறையுமே இல்லை, டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இது 1 ஹவர் போல் நான் அப்படியே வச்சு செட் பண்ணியிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்தா அது கட்டி ஆகல. இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சா கட்டி ஆகுமோ என்னமோ தெரியல. நான் 1 ஹவர் போல் வச்சிருந்தேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பாகுல மிஸ்டேக் பண்ணாமல் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடும். நான் இதை வந்து தென் ஒரு குட்டி பவுலில் வச்சு டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்தேன். அது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. பட் ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.